சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது குழைத்த பத்து என்ற பதிகத்தில் முதல் பாடலை இப்பொழுது நாம் சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியுள்ளது. அந்த பாடலை தெரிந்த வரையிலே உங்களோடு பாடி பொருள் பகிர்கிறேன். பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். முதலில் பாடலை பாடுகிறேன். குழைத்தாள் பண்டை கொடுவினை நோய், குழைத்தாள் பண்டை கொடுவினை நோய், காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தாள் உறுதி உண்டோதான் உமையாள் கனவா எனையாழ்வாய், உமையாள் கனவா எனையாழ்வாய், பிழைத்தாள் பொறுக்க வேண்டாவோ, பிழைத்தாள் பொறுக்க வேண்டாவோ, பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதே, அழைத்தாள் அருளாது ஒழிவதே, அம்மானே உன் அடியேற்கே, அம்மானே உன் அடியேற்கே. ஏ. திருச்சிற்றம்பலம். இது குழைத்த பத்து. மணிவாசக பெருமான் இறைவன் தன்னை ஆட்கொண்டு மீண்டும் விடுத்து தன்னை குழைவித்த அருமைப்பாடுகளை விளக்கி திருப்பெருந்துறையில் விண்ணப்பிக்கிறார். வினைகளால் உயிரை தன்னிலை திரியுமாறு குழையச் செய்தல் குழைத்தல் அப்படின்னா சோறு குழைந்து என்ற வழி பதனாகிய சோறு தன்னிலையில் திரிந்து அழிந்து கஞ்சியோடு கஞ்சியாய் சோற்று உருவின்றி மெலிதல். அதுபோல இரு வினைகளும் எடுத்த உடல் அழியாமையால் உயிரை குழைத்தது என கூறுதலின் இந்த பெயர் குழைத்த பத்தாயிற்று. இந்த பாடல்ல வந்து புராண ஆசிரியர் கூற்றுப்படி ஆட்கொண்ட நீ சிவபெருமானே, ஆட்கொண்ட நீ இந்த உடலை அழிக்காமையால் அதனை தாங்கி மேலும் வினைகளை இழைத்து நொந்தேன், இனி கனமும் பொறுக்கேன், அடியேனை இங்கனம் மெலிவிப்பது எதற்கு? நான் எவ்வளவு பிழை செய்திருப்பினும் அவை அனைத்தையும் பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று இறைவன் சிவபெருமான் முன் தன்னை பற்றி விண்ணப்பித்து கொள்ளுதலே ஆத்ம நிவேதானமாகிய குழைத்த பத்தாம். இதுதான் குழைத்த பத்து. இந்த பாடல் வந்து அந்தாதி முறையில் பாடப்பெற்றது. அந்தாதின்னா அடியார்களுக்கு தெரியும், பாடலுடைய முடிவு ஆரம்பம், ஆரம்பம் முடிவு, அப்படியே தொடர்ச்சியா எங்க முடியுதோ அதுல அந்த சொல்லுல இருந்து அடுத்த சொல் இருக்கும். ஆக இந்த பாட்டுல வந்து சுவாமியினுடைய சுருக்கமா என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல சிந்திப்போம். என்னை ஆளாக உடையவனே, அதாவது உடையாய் அப்படின்னு சொல்றாரு. என்னை ஆளாக உடையவனே, மிக பழமையான கொடிய வினைகளால் விளையும் துன்பங்கள் என்னை குழைத்தால் காப்பாயாக. உமையாளின் தலைவனே, கொடிய வினைகளை உடைய யான் திருவடியில் சேர்ந்து உய்யும் பொருட்டு முயன்றால் பயனுண்டோ? ஆதலால் நீயே திருவுள்ளம் இறங்கி என்னை ஆள்வாயாக அப்படிங்கிறாரு. ஒரு கலைப்பிறை தங்கிய சடையை உடையவனே, அடியேங்கள் தவறிழைத்தால் பிழைகளை பொறுக்க வேண்டாமோ? யான் முறையோ என்று உன்னை அழைத்தால் அம்மானே, உன் அடிமையாகிய எனக்கு நீ அருளாது ஒழிவது தகுமோ? கூறி அருள் என்றவாறு இந்த பாடல். அதாவது வினைகள் என்னை குழைக்கின்றன, வினை தடை இருக்கும் போது யான், அதாவது வினைத்தடை இருக்கும் பொழுது நான் உழைத்தால் பயனுண்டோ?
அடியேங்கள் பிழை செய்தால் பொறுக்க வேண்டாவோ? யாம் கூவினாலும் அருளாது ஒழிவது முறையோ என்பது கருத்து இந்த பாட்டு. சரி, ஏன் குழைத்தால் பண்டை கொடுவினை நோய் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போமா? இந்த ஆன்மா கேவலத்துள் கிடக்கும் போது சூக்கும கன்மமாய உயிரை பற்றி நின்று பிறவிதோறும் விளைந்து பெருகி இடையறாது வருதலின் அதனை பண்டை கொடுவினை நோய் அப்படிங்கிறாரு. பிறவிதோறும் தொடர்ந்து வர்றதுனால இத நம்மளுடைய வினைகளால நம்ம ஆன்மா வந்து வினையின் மூலமாக கேவலத்துள் கிடக்கும் பொழுது இந்த வினைகள் எல்லாம் பிறவிதோறும் விளைந்து பெருகி இடையறாது அது கூடையே வருதான் ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு பிறவிக்கும். அததான் குழைத்தால் பண்டை கொடுவினை நோய்ங்கிறார். அதாவது காவாய் உடையாய் கொடுவினையேன் அப்படிங்கிறார். இந்த காவாய் என்றது நல்லா பிணியால் இறக்கும் தருவாயில் இருப்பவனை, அதாவது உயிர் போற நிலையில சீரியஸான கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு ஓடுவாங்க. எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படின்னு கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்கிட்ட போட்டு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அந்த உயிர் போகும் தருவாயில அங்க இருக்கிற டாக்டர்லாம் சொல்லுவாங்க, முதல்ல நீங்க பணத்தை கட்டுங்க, அப்புறமா நாங்க ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறேன். எப்படி பணம் கேட்டு உயிரை போக்கும் உலக மருத்துவன் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. அப்படி இல்லாம, அந்த மாதிரி இல்லாம சிவபெருமான் வலிய விரைந்து வந்து காக்க வேண்டும் என்பார். அதனாலதான் காவாய் அப்படிங்கிறாரு. காவாய் கனக திரளைய போற்றி. கடைசி நேரத்துல நமக்கு யார் விரைந்து வந்து காப்பாற்றுவார் என்றால் சிவபெருமான் தான் காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு பொருள். அதுதான் காவாய் கனக திரளே போற்றிங்கிறாங்க. இந்த காவாய் கடைசி வழி. உடையாய், இப்ப எனக்கு உள்ள உடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் எனக்கு தான் பொறுப்பு அதிகம் இருக்கும். அப்ப என்னுடைய உடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் எனக்கு பொறுப்பு அதிகம் இருக்கும். அப்ப எனக்கு உடைய ஒரு பொருள் இருக்குன்னா அதை நான் காப்பாற்றணும் அவசியம். அதை தான் இங்க சொல்றாரு சிவபெருமான். அதான் இவர் வந்து சிவபெருமானுக்கு அடைக்கல பொருளாக ஆயிட்டாரு. அடைக்கலை பத்தி ஏற்கனவே இவர் அடைக்கலம். அப்ப உனக்கு உடையாயின்னா உனக்கு உடைமையானவன் அப்படிங்கிறாரு. அடியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே அப்படிங்கிறாரு ஒரு பாட்டுல. அப்ப அதை தான் சொல்றாரு, உடைமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் உடையவர்க்கே பொறுப்பு அதிகம் கொள்வது உடைமைகளை உடை உடைமைக்கென்று தன்னை காக்க வேண்டியது இன்றியமையாதது. அதனாலதான் சுவாமி வந்து உடையாய் அப்படிங்கிறார். ஏன்னா கடைசி வழியில வந்து என்ன நீ காப்பாத்தணும் சாமி அப்படிங்கிறது தான் காவாய் உடையாய் கொடு வினையேன். என்னுடைய வினைகள்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட வினைகள் எனக்கு இருக்கு, பிறவிதோறும் தொடர்ந்து வந்திருக்கு. அதாவது படலம் மறைத்த கண் பார்க்க இயலாதது போல, கண்ணு தெரியாத சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அந்த வினையின் காரணமாக கண்ணு தெரியாம போயிடுது இல்லையா? அந்த மாதிரி படலம் மறைந்த கண் பார்க்க இயலாதது போலவும், விளங்கிட்ட நல்லா இருந்த கை இப்ப வேலை செய்ய முடியாததும் போலவும், என் வினை எல்லாம் என்னுடைய வினைதான், வாயை வாழ்த்த வாழ்த்தவும் தலையை வணங்கவும் நெஞ்சை நினைக்கவும் விடாது, விட்டிலது விடாது. ஏன்னா வினை. அதனால் மனம் மொழி மெய்களால் யான் எவ்வளவுதான் முயன்றாலும் பயன் என்ன, உறுதி உண்டோ அப்படிம்பாரு. கொடுவினையேன் உழைத்தால் உறுதி உண்டோ அப்படிங்கிறார் சுவாமி. என் பிழை கண்டு ஒதுக்கி விடாமல் ஆட்கொள்ளத்தான் வேண்டும் என்பார். அதனாலதான் உமையால் கனவா எனை ஆள்வாய் அப்படிங்கிறாரு. எம் போலியர்க்கு அருள் வழங்கவே, என்ன மாதிரி போலியா இருக்கவங்களுக்கெல்லாம் அருள் வழங்கவே உமா சகாயராக எழுந்தருளியிருக்கிறீர் என்றது குறிப்பு. அதாவது இதுக்கு குறிப்பு என்ன போட்டிருக்குன்னா, கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இருக்கிறாரு. இப்ப நம்ம ஒண்ணு கேட்கும் போது இல்லைன்னு சொல்ல, அவர் அவரை மட்டும் கேட்டோம்னா இல்லைன்னு சொல்லுவார். அதனால அம்பாளையும் சேர்த்து உமையால் கனவா ஆழ்வாய் என்னை அப்படின்னா, அப்ப அவர் லேசா இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாரா, அம்பாள் என்ன சொல்றாங்க அப்படின்னு. அவங்க எப்பவுமே கருணை உள்ளந்தான். அப்ப அவங்க முகத்தை வெறும் லேசா அப்படி பார்த்தாருன்னா முடியாதுன்னு சொல்ல முடியாது. சரி, பக்கத்துல அம்பாள் இருக்காங்க. ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரு அந்யோன்யம் அது வந்து, யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கணவன் மனைவி உட்கார்ந்துருக்கும் போது இவங்க பே இவங்க பேரை சொல்லி அவர் அவர் பேரையும் சொல்லி அப்படி கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இப்படி திரும்புவாரு, அந்த அம்மா லேசா இப்படி தலையாட்டுவாங்க, புரிஞ்சுக்கிட்டு உடனே கொடுத்துருவாரு. சில நேரம் மனைவி பக்கத்துல இருக்காங்களே நம்ம கொடுத்துருவோங்கிற ஒரு இதுல கொடுத்துருவாங்க, கஷ்டத்தோட வந்து ஏதாவது ஒரு உதவி கேட்கறவங்கள்ட்ட. சோ அந்த மாதிரி தான் இங்க வந்து சொல்றாரு. அம் பெருமானை மட்டும் கூப்பிட்டா வந்து அவரு செஞ்சிட மாட்டாருங்கிறதுனால பக்கத்துல இருக்க உமாதேவியும் சேர்த்துக்கிட்டு கூப்பிடுறாரா. எப்படி? உமையால் கனவா என்னை ஆழ்வாய் சுவாமி, என்னை ஆண்டுக சாமி அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ம் காப்பாத்துங்க. ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கண்ணு தெரியாம போய் கஷ்டப்பட்டப்ப கூட மின்னல் கொடியை போன்று காஞ்சிபுரம் வரைக்கும் சுவாமிகளை வழி நடத்தி கூட்டிட்டு போனது அம்பாள் தான். பாசுபத அஸ்திரத்துக்காக அர்ஜுனன் பயங்கரமான தவத்துல இருக்கும்போது உமாதேவியார் தான் சொல்லி பாருங்க குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுறான், எப்படி இருக்கா, நீங்க வந்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு ஒவ்வொரு இடங்களையும் நிறைய இடங்கள்ல காட்டலாம். அப்படி அப்படி கருணையை கருணையை தன்னுடைய இழப்பாகும் சக்தி, அதனால அவங்களையும் சேர்த்து என்னை, அதாவது உமையால் கனவா என்னை ஆழ்வாய் அப்படின்னு அங்க போய் கெஞ்சுறாரு. அப்ப இவங்க வந்து ஆட்கொள்வாங்க. அதை தான் இந்த பாட்டுல வந்து அழகா வந்து சொல்றாரு. என் பிழை கண்டு ஒதுக்கி விடாமல் ஆட்கொள்ளத்தான் வேண்டும் என்பார். அதனால உமையால் கனவா என் என்னை ஆழ்வாய் என்கிறார். என் கோழியருக்கு அருள் வழங்கவே உமா சகாயராக எழுந்தருளியிருக்கிறீர் என்று என்பது குறிப்பு. கணவனை, அதாவது கணவனை ஒரே அடை ஒன்றாக கேட்க அந்த கணவன் தான் மனைவியின் முகம் மறுக்க கூச வேண்டி வரும். அங்கனம் நிகழாத வண்ணம் நீ ஆட்கொள்வாய் என்பார். அதனாலதான் உமையால் கனவா எனை ஆள்வாய் என்றார். அது ஆன்மாக்களினுடைய இயல்பு வந்து பிழை செய்தல் இழல் இயல்பு. அதையெல்லாம் யாரு பொறுத்துக்கணும்? ஒரு நாட்டுல மக்கள் தவறு செஞ்சா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அந்த தலைவன் காப்பாற்றணும். அந்த தலைவனுக்கு உள்ள ஒரு குணம் என்ன அப்படிங்கிறது தான் இங்க வந்து அவர் வந்து சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஆன்மாக்களுடைய இயல்பு பிழை செய்தலே, அவற்றை பொறுத்தும் மீளவும் அவை நிகழாத வண்ணம் தடுத்து ஆட்கொள்ள வேண்டுவது தலைவருடைய கடமை என்றோ என்பார். அதனாலதான் பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ அப்படிங்கிறாரு. பிழைகளை பொறுத்தல் தேவரீருக்கு வழக்கம். சிவபெருமானுக்கு பிழைகளை எல்லாம் பொறுக்கிறது வழக்கம். அதனாலதான் சொல்றாரு அடுத்த வரியில, பிறையை சடையில் வைத்திருக்கிறாய், பிறைசேர் சடையாய். ஏன்னா நீ எனக்கு மட்டும் பிழையை பொறுக்கல, நீ என்ன மாதிரி அந்த சந்திரன் வந்து உன் காலில் விழுந்தா அவனை எடுத்து நீ தலையில வச்சிருக்க இல்லையா? பிழைகளை பொறுத்தல் தேவரீருக்கு வழக்கம் என்பதனை சிரத்தில் உள்ள பிறை கட்டி நிற்கவும் என் வகையில் அங்கனம் செய்யாமை கலந்தாழ்ப்பது கருணை என்று என்பார். அதனால்தான் பிறைசேர் சடையாய்ங்கிறார். உனக்கு வந்து நான் எவ்வளவு பிழை செஞ்சாலும் நீ வந்து பொறுக்கக்கூடியவன். அதை எதுல காட்டுறன்னா நீ பிறைசேர், நீ வந்து அந்த இந்த வரலாறு தெரியும் அடியார் பெருமக்களுக்கு, ஏன் பெருமான் பிறையை தலையில் வைத்திருக்கிறார் என்ற வரலாறு தெரியும். அதனாலதான் அப்படி சொல்றாரு. அடுத்தது, தலைவனே என்னை நீ தான் காப்பாற்றணும். தலைவனுடைய பொறுப்பு என்ன? இப்ப வேலி பயிரை காக்க உதவுவது. வேலி எதுக்கு போடுறோம்னா பயிரை காப்பாத்துறதுக்காக போடுறோம். ஆனா அந்த வேலியே பயிரை அழித்தால் அது முறையா? இல்ல, முறை இல்ல. அப்படி முறை செய்து காப்பாற்றுபவனே இறைவன்.
இப்ப நமக்கு நமக்கு பாதுகாப்பு வேலியா இருக்கிறது யாருன்னா தலைவன் அம்மான். அதை தான் இங்க சொல்றாரு, அம்மானே அப்படிங்கிறாரு. அங்கனம் அடியேன் முறையோ என்று அழைத்தால் அருளாது ஒழிவதே ஒழிவதே என வினவுகிறார். எப்பா அம்மானே தலைவனே அப்படின்னு நான் வந்து இப்படி அழைத்தால் நீ வந்து இப்படி அருளாது இருக்கிறியே அப்படின்னு வினவுறார். அன்றியும் யான் உன் அடியான் அன்றோ, நான் உனக்கு அடியவன் அல்லவா பெருமானே, நான் இப்படி கூவுறனே, இப்படி கத்தி கூப்பிடுறனே அப்படிங்கிறாரு. அதுதான் அன்றியும் உன் அடியார் அன்றோ, அடியேனுக்கு உற்ற அவதியை போக்காத ஆண்டவனா நீர். எனக்கு இப்படி ஒரு துன்பம் இருக்கே, இதை போக்குறது ஆண்டவனுடைய வேலை இல்லையா, தலைவனுடைய வேலை இல்லையா, உமையால் கணவனுடைய வேலை இல்லையா? அடியவனுக்கு உற்ற அவதியை போக்குவதுதானே ஆண்டவன் அப்படின்னு இதுல சொல்ற. ஆண்டவனா நீர் என்று கருணையை தோன்ற விழிக்கின்றார். இந்த பாட்டில் உடையாய் முதலிய விழிகள் தாம் வேண்டுகோளுக்கு பொருந்த, அவர் வேண்டத்துக்கு பொருத்தமான அமைந்திருப்பதால் அதையெல்லாம் முதல்லயே கூறியவாறு என்ன என்ன சொல்றாருன்னா, அங்கு உள்ள தனித்தனியாக அமைத்து பொருள் செய்தலே நயம் நயமாம். அதுக்காக தான் சொல்றாரா, உடையாய் என்னை உடைமையாக கொண்டவனே, உமையால் கனவா உமையை ஒரு பாகத்தில் உடையவனே, சடையாய் சடையை தலையில் வைத்தவனே, குற்றங்களை பொறுத்தவங்களுக்கு பொறுப்பவனே, அம்மானே தலைவனே என விழிகளை அடுக்கி ஏனையவற்றை ஒரு தொடராக்கி அப்படி ஒரு உரைப்பாரும் உளர். ஆக இந்த பாடல் என்ன அப்படின்னா, ஆன்மா தன்னிலைகளை எடுத்து இறைவன் முன் விண்ணப்பித்தல் இத்திருப்பாடல் ஆத்ம நிவேதனமாதல் காண்க அப்படின்னு இதுல வந்து பொருள்படுது. இந்த பாடல் இந்த அளவிலே இன்று சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியுள்ளது. நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பாடலை சந்திப்போம், சிந்திப்போம் என்று சொல்லி அடியாருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.